மெதுவாக கவனமாக லைட்டாக போங்க, அவசரம் இல்லை, லைட்டாக போங்க. கிளச்சை பிடிச்சிட்டே போங்க. ஆ ஓகே. ஆ கிளச்சில் காலை எடுத்துகிட்டு நேராக போய்டுங்க, ஸ்ட்ரைட்டாக போய்டுங்க. நெக்ஸ்ட்டு பொறுமையாக ஓட்டுங்க வண்டி. என்ன ரைட்டில் பார்த்துட்டு ஓட்டுங்க, நடுவில் போகணும். ஆனால் பள்ளம் இருக்குல்ல அங்கே, கொஞ்சம் ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டுங்க, கொஞ்சம் மாறுங்க.
ம்.
ரைட்டில் மாறி லெஃப்ட்டில் வாங்க லைட்டாக. ஆ லெஃப்ட்டில் வாங்க. வண்டி வரும்போது லெஃப்ட்டில் வந்துடணும். டிராஃபிக் இருக்கா?
இல்லை.
லைட்டாக நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்லோ பண்ணணும் முதல்ல. கீர் பண்ணுறதை விட ஸ்லோ பண்ணிவிடுங்க முதல்ல. ஸ்லோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் கீரை வைங்க. ஃபஸ்ட்டு கீரில் நிதானமாக எடுத்தால் போதும். வண்டி ரெண்டு பக்கம் வண்டி இருக்குன்னா கிளச்சையும் பிரேக்கையும் நிதானமாக எடுத்தால் போதும். ஃபாஸ்ட்டாக எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. சரிங்களா?
ம்.
கொஞ்சம் டிராஃபிக் இருக்குது, கொஞ்சம் கரெக்டாக கிளச்சை கரெக்டாக பிரேக் லூஸ் பண்ணணும், லைட்டாக லூஸ் பண்ணணும். ஓகேவா? அதே கிளச்சில் அப்படியே போங்க. இப்போ கால் எடுத்துருங்க கிளச்சிலேருந்து, ரேஸ் கொடுங்க லைட்டாக, கொடுத்துட்டே இருங்க. இப்போ செகண்ட் போடலாமா?
ம்.
கிளச்சை பிடிச்சி கரெக்டாக போடுங்க. கிளச்சை கரெக்டாக வெளியே எடுத்துருங்க. ரேஸ் கொடுங்க லைட்டாக, லைட்டாக போங்க. டிராஃபிக் நெருக்கமாக இருந்ததுன்னா ரேஸை விட்டு விட்டு போங்க.
ம். ஓகே சார்.
கொஞ்சம் கொஞ்சம் பிரேக்கில் வந்துட்டு கூட போகலாம். ஆனால் அவசரப்படக்கூடாது எப்போவுமே. சரியா?
ம் சார்.
இந்த லாரி லெஃப்ட்டில் போய்ட்டுருக்கேன், அப்போ ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு கொஞ்சம் மாறிட்டு அதுக்கப்புறம் தான் லெஃப்ட்டில் வரணும். இப்போ வரக்கூடாது, ரைட்லேயே போங்க. ஆ இப்போ லெஃப்ட்டில் வாங்க, அப்போ அந்த வண்டி போயிடும். இப்போ லெஃப்ட்டில் வந்துட்டு நேராக போங்க. ஸ்லோ ஸ்பீடில் எப்போவுமே ரெண்டு பக்கம் கவனிக்கணும். இந்த கார் இருந்தால் இதையும் கவனிக்கணும், அந்த அந்த பக்கம் குட்டியான வந்துச்சுன்னா அதையும் கவனிக்கணும். ரெண்டையும் கவனிச்சா தான் நம்மளால் கரெக்டாக மேனேஜ் பண்ண முடியும். ஸ்லோ ஸ்பீடில் மட்டும். ஹை ஸ்பீடு பிரச்சனை கிடையாது, ஸ்லோ ஸ்பீடு தான் நமக்கு பிரச்சனை எப்போவுமே. பள்ளம் இருந்தால் மெதுவாக மெதுவாக விட்டு விட்டு பாருங்கள், விட்டு விட்டு பாருங்கள். ஆ பாருங்கள் பாருங்கள், ஆட்டோ கவனிக்கல, இந்த மாதிரி கவனிக்கணும். சரியா? ரைட்டில் பார்த்துட்டு மெதுவாக போங்க, அவசரம் இல்லை. மூணாவது கியர் மெதுவாக போடுங்க, மெதுவாக போடுங்க. ரெட்டு போட்டாச்சா? அந்த கிளச்சையும் பிரேக்கையும் உள்ளே வச்சுட்டு ரெண்டாவது கியரை மைனஸ் பண்ணுங்கள். அப்படியே ஒன்றாவது கியர் பிரேக்கில் மைனஸ் பண்ணுங்கள். ஒன்றாவது கியர் போட்டுருங்க. அந்த வண்டியை கவனிங்க. இப்போ பேலன்ஸ் கிளச்சு கரெக்டாக பேலன்ஸ் பண்ணால் தான் வெளியில் வரும். சரிங்களா? நல்லா உள்ளே இருக்குல்ல, அதை லைட்டாக பேலன்ஸ் பண்ணால் தான் கிளச்சு கரெக்டாக பாயிண்ட்டுக்கு வெளியில் வரும். டிராஃபிக் ஆயிடுச்சு, ஏன்னா லேட் ஆகும்போது டிராஃபிக் ஆகிடும். இப்போ மெதுவாக கிளச்சை ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் மெதுவாக லூஸ் பண்ணி அப்படியே பிடிச்சிக்கோங்க. வண்டி போக விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம், போக விட்ருங்க முதல்ல வண்டி. ஆ இப்போ போங்க, இப்போ ரேஸில் போங்க. இப்போ செகண்ட் கியர் போட்டுருங்க.
போட்டு மெதுவாக மேலே ஏறுங்க. பிரிட்ஜுக்கு மேலே மெதுவாக ஏறணும், அவசரப்படக்கூடாது. அவசரப்பட்டிங்கன்னா இங்கே ஜா டிராஃபிக் ஜாமில் இருக்குது. கொஞ்சம் பாருங்கள், நம்ம பக்கம் தான் வராங்க எல்லாருமே. ஆ கொஞ்சம் லெஃப்டில் வந்துடுங்க. மேலே மெதுவாக ஏறிப்போங்க, மெதுவாக போங்க, அவசரம் இல்லாமல் போங்க. நிதானமாக ஓட்டணும் வண்டியை.
सब ब्रिज पे अगर ट्रैफिक हो ना,
ट्रैफिक हो गया तो क्लच ब्रेक में गियर गियर डाउन डाउन करना है।
पीछे चला जाता है।
पीछे चले गया तो பின்னாடி போகிற காரணம் ரீசன் என்னன்னா பிரேக்கில் கொஞ்சம் காலை வச்சுக்கிறணும். ब्रेक में पेडल रख के क्लच वाइब्रेशन पॉइंट का लूज करना है।
हाँ, ओके, पीछे नहीं, ऑटोमेटिक में तो आगे ही जाता है, पीछे नहीं।
रेस करेगा तो पीछे नहीं जाएंगे। हाँ, ऑटो ऑटोमेटिक कंपलसरी ऑटोमेटिक आगे जाता है, मैनुअल ऐसा नहीं जाता है।
ओके
क्लच पुश करेगा तो फ्री हो जाता है ना गाड़ी।
ओके
डाउन नीचे है तो नीचे जाएंगे, डाउन पीछे है तो पीछे जाएंगे। क्लच वाइब्रेशन पॉइंट में आ जाएगा तो क्लच में रुक जाएंगे गाड़ी।
ओके।
கரெக்டாக ரைட்டில் போகும் கொஞ்சம் மெதுவாக. ஆ அவ்வளோதான். இந்த ஸ்பீடு ஓகே தான். இந்த ஸ்பீட்லேயே என்ன பண்ணணும், மெதுவாக நம்ம கொஞ்சம் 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 கொஞ்சமாக மேனேஜ் பண்ண தெரிஞ்சுக்கணும். முதல்ல மேனேஜ் பண்ண தெரிஞ்சால் தான் நம்மளால் மெதுவாக டிராஃபிக்கில் மாட்டினாலும் வெளியில் வர முடியும்.
Yes
ரைட்டாக போயிட்டே இருங்க, கண்ணாடி பார்த்துக்கிட்டே இருங்க. அப்பப்போ லெஃப்ட் ரைட்டு மிரரை பார்த்துட்டே இருங்க. ஆட்டோவை பாருங்கள், ஸ்லோ பண்ணுறேன்னா அப்போ இந்த பக்கம் வந்துடுங்க. பிரேக் அடிச்சுட்டு பிரேக் லூஸ் பண்ணிட்டு காரை பாருங்கள். அந்த காரைக்காரன் எதுக்கு நமக்கு பிரேக் அடிக்கிறான், ஹார்ன் அடிக்கிறாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் முதல்ல. தெரிஞ்சால் தான் டிரைவிங் பண்ண முடியும்.
yes sir.
நம்ம சைடு வர்றதா இருந்தால் தான் ஹார்ன் அடிப்பாங்க, இல்லைன்னா அடிக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் அந்த சைடு மாறிக்கிறீங்களா? மாறும்போது முழுமையாக மாறணும், அந்த காரக்காரன் வரக்கூடாத அளவுக்கு மாறணும். இப்போ போங்க, நேராக போங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பண்ணிட்டு நேராக போங்க. கொஞ்சம் ஸ்பீடு போகலாம். கேப் இருக்கும்போது தான் போக முடியும். கேப் இல்லாத டைமில் போக முடியுமா? முடியாது. கேப் கேப் இருக்கும்போது நம்ம கொஞ்சம் குறைச்சிடணும். கேப் இல்லை இப்போ இப்போ பிரேக்கில் கொஞ்சம் குறைச்சிட்டு கொஞ்சம் கேப்பை ஃபில் பண்ணிட்டு பள்ளம் இருந்தால் மெதுவாக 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 போங்க. ஆ கேப் ஃபில் பண்ணிட்டு போங்க. ரைட்லேயே போங்க. லெஃப்ட்டில் போனீங்கன்னா அந்த காரக்காரன் உள்ளே வந்துடுவான். இங்கே தேவைப்பட்டால் லைட்டாக பிரேக் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் போயிடலாம். ஹார்ன் அடிச்சுட்டு போயிடலாம். ஹார்ன் அடிச்சுட்டு பலமாக ஹார்ன் அடிங்க. ஆ ஆட்டோ உள்ளே ஏறுதா, பிரேக்கை தொட்டு பார்த்துட்டு விட்டுருங்க. ஆ ரேஸ் கொடுங்க. ரெட் லைட் போட்டாச்சா? அப்போ இதே ஸ்பீடை என்ன பண்ணுறீங்க, பெடலை ஆக்சிலேட்டர் பெடலை அப்படியே லூஸ் பண்ணிவிட்டு அடுத்ததாக கொஞ்சம் ரேஸ் பண்ணி பாருங்கள். அங்கே வரைக்கும் போகணுன்னா இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், பெடலை மாற்றி விடுங்க. பிரேக் பெடலும் கிளச் பெடலும் மாற்றிட்டிங்கன்னா கீரை மைனஸ் பண்ணிடலாம். ரெண்டு ரெண்டுக்கு அப்புறம் ஒன்றையும் பண்ணிவிடுங்க. பிரேக்கை லூஸ் பண்ணணும். ஒன்று பண்ணிவிட்டு பிரேக்கை லூஸ் பண்ணிவிட்டு கிளச்சையும் கரெக்டாக எடுங்க வெளியே. சரி போட்டாச்சா? அப்போ இந்த வைப்ரேஷன்லேயே வண்டியை மூவ் பண்ணிடணும். மூவ் பண்ணுங்கள். மூவ் பண்ண லேட் பண்ணால் வண்டி பின்னாடி வந்துடும். அடுத்த கீரை போட்டு அடுத்த கிளச்சை வெளியே எடுத்துகிட்டு கரெக்டாக போகணும். ரொம்ப அவசரப்படக்கூடாது. போயிட்டே இருங்க அப்படியே.
கேப் கிடச்சிதுன்னா போங்க, கேப் இல்லைன்னா பிரேக்கில் வந்துடுங்க. கேப் கிடைக்குதுல்ல, அடுத்த கீர் போட்டு போய்கிட்டே இருக்கணும். கேப் கிடைக்கும் போதெல்லாம் ஹார்ன் அடிங்க, ஹார்ன் அடிங்க. ஆ போயிடுங்க. கேப் கிடைக்குதுல்ல, அப்போ பின்னாடி உள்ளவன் நம்மளை ஃபாலோ பண்ணுறான்ல, அப்போ நம்ம கேப் கிடச்சி போனால் மட்டும்தான் அவன் நம்மளை வந்து ஃபாலோ பண்ணுறதை தவிர்ப்பான். பிரேக் வந்துடுங்க. இவன் உள்ளே வரான்ல, ஹார்ன் அடிக்க வேணாம், பிரேக்கில் வந்துடுங்க, பிரேக்கில் வந்துடுங்க. வந்துட்டு செகண்ட் எடுங்க. ஆ இப்போ போங்க போங்க போங்க, ரைட்டாக போங்க. ஹார்ன் அடித்து என்ன பண்ண போகிறீங்க? ஹார்ன் அடித்தா மட்டும் வழி விட்டுருவான் அவன், விட மாட்டான்ல. மெதுவாக போங்க. இந்த பக்கம் வந்துடுங்க. யூட்டன் நிற்பாங்க இங்கே. ரைட்டில் இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணு, நேராக போகணும். நேராக போனால் அந்த காரை அந்த காரை விட முடியலன்னா நீங்கள் போயிடுங்க. அந்த இடத்துல சின்ன இடமா இருக்குல்ல, இப்போ விட முடியாது. பைக்கை மட்டும் விட்டுட்டு நீங்கள் ரைட்டில் ஓரமாக போயிடுங்க. மெதுவாக போங்க. ஜாம் ஆகுது. ஜாம் ஆகும்போது தான் மெதுவாக போக முடியும். அதுக்கப்புறம் தான் ஸ்பீடு போக முடியும். இப்போ ஸ்பீடு போகலாமா? இப்போ போங்க. இந்த கார் வர்றதுக்குள்ளே விட்டுருங்க. இந்த காரை பிரேக் அடித்து விட்டுருங்க அப்படியே, அவ்வளோதான், போயிடுங்க. இப்போ அடுத்த கார் வர்றதுக்குள்ளே நீங்கள் ஏறணும். இப்போ தேர்டு கியர் போடுங்க, போயிட்டே இருங்க. ஹார்ன் அடிச்சுக்கோங்க, ஹார்ன் அடிங்க. பைக் போனாலும் விட்டுருங்க, விட்டுருங்க. ஆ போங்க. இதே லைனில் ஃபாஸ்ட்டாக போங்க. ஃபாஸ்ட்டாக போயிட்டு நாலு போட முடிஞ்சால் போட்டுருங்க. மூணு அங்கே போய் எடுக்கிறதா இருந்தால் எடுத்துருங்க. ஃபாஸ்ட்டாக ஓட்டுங்க, ஹார்ன் அடிங்க. இப்போ இண்டிகேட்டர் போட்டு லைன் மாறுங்க காண்டி பார்த்து. இப்போ ஃபாஸ்ட்டாக எடுக்கிறத ஸ்லோவாக போகிறோம். ஸ்லோவாகனா பிரேக் மட்டும் போட்டால் போதுமா? கீர் எடுக்கணும். ஓரமாக போயிட்டே இருங்க, அப்படியே போயிட்டே இருங்க. நமக்கு ஃப்ரீ தான். ஃப்ரீ லெஃப்ட்டுன்னா போயிட்டே இருக்கணும், நிற்கக்கூடாது எங்கேயுமே, வண்டியை நிப்பாட்டக்கூடாது, போயிட்டே இருக்கணும். வளையிற இடத்துல பிரேக்கை லைட்டாக யூஸ் பண்ணிட்டு வளையணும். வண்டி ஒரு ரைட்டில் வருதா, அப்போ நம்ம லெஃப்ட்டில் கரெக்டாக வளைங்க. இந்த பாயிண்ட் லெஃப்ட்டில் நல்லா வளைங்க, வளைங்க, வளைஞ்சி ரேஸ் கொடுங்க லைட்டாக. திரும்ப வளைக்கும் போது கொடுங்க ரைட்டு. ஆ கவனிக்கணும், புரியுதா? ரொம்ப ஓட்டக்கூடாது வண்டியை, மெதுவாக போங்க. வளைக்கிற இடத்துல கிளச்சை பிடிச்சிக்கலாம், பிரேக்கையும் பிடிச்சிக்கலாம், தப்பு கிடையாது. இப்போ இங்கே வளைக்கிறீங்கன்னா கிளச்சை பிடிச்சி பிரேக்கில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வளைங்க. அப்போ தான் கிரிப்பு கிடைக்கும் நமக்கு. வளைச்சி முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டையும் வெளியே எடுத்திங்கன்னா ஒரு கிரிப்பு கிடைக்கும் நமக்கு. அந்த கிரிப்புக்கு இல்லைன்னா எப்படி நினைச்சுவீங்க? பிரேக்கு மட்டும் பிடிச்சா கூட கிரிப்பு கிடைக்காது. அந்த கிளச்சையும் பேலன்ஸ் பண்ணாதான் ரெண்டு காலும் பக்கத்தில் இருக்கனால நமக்கு அது ஒரு கிரிப்பு கிடைக்கும் பாடியில். ஏன்னா அந்த பாடியில் கிரிப் கிடைக்காது. மெதுவாக போங்க. உள்ளேருந்து யாரோ வராங்களான்னு பாருங்கள், அங்கேருந்து யாரோ வராங்களான்னு பாருங்கள். நேராக போங்க. இந்த மாதிரி டைமில் மாற்ற முடியாது கீரை. அப்போ ரேஸை மட்டும் விட்டுட்டு திரும்ப அதே ரேஸை திரும்ப கொடுத்தீங்கன்னா கண்ட்ரோல் வந்துடும் உங்களுக்கு. நேராக போய்டும், சிக்னலை தாண்டி போய்டும்.
இந்த லைனில் ஆட்டோ க்ரீன் போட்டு ஆட்டோ ஸ்லோ பண்ணால் ரைட் மாறிக்குங்க. அங்கேருந்து ஒருத்தன் வரான் தெரியுதா? அதை கவனிங்க. ஆ போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க. பத்தாம் நம்பர் இருக்குது, சீக்கிரம் போய்டுறீங்களா? ஏழு வந்துச்சு, பிரேக் அடித்து நிப்பாட்டிடுங்க வண்டியை, சிக்னல் நிப்பாட்டிடுங்க. மூணில் இருந்தாலும் பரவாயில்ல, நிப்பாட்டுறதை தான் கவனிக்க செலுத்தணும். நிப்பாட்டிட்டு அப்படியே நிறுத்திடுங்க. நிறுத்திட்டு ஃபஸ்ட் கியர் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க வண்டியை. மெதுவாக அவசரப்படக்கூடாது, நிதானமாக கரெக்டாக கிளச் பாயிண்ட்டு பதினெட்டு இருக்குது. நம்பரை பார்த்துட்டே என்ன பண்ணுங்கள், பதட்ட பதட்டப்படவே கூடாது. இந்த டைமில் ஆள் வருவாங்க, எல்லோரும் வருவாங்க. கிளச்சை கொஞ்சம் மேலே தூக்கி லைட்டாக வைங்க, பிரேக் லூஸ் பண்ணிவிட்டு அப்படி வைங்க. ஆ ஓகேவா? அப்படியே கொஞ்சமாக தூக்கிட்டு ரேஸ் கொடுங்க. உடனே ரேஸ் கொடுத்துட்டு உடனே கீரை போட்டுருங்க. அவ்வளோதான், கீரை போட்டுருங்க. ஆனால் மெதுவாக போங்க, உடனே ரேஸ் கொடுக்கக்கூடாது. செகண்ட் கியருக்கு கொஞ்சம் லெஃப்டில் வந்துடுங்க. இப்போ கியர் சேஞ்ச் பண்ணிக்கோங்க, தேர்டு கியரு. இப்போ நம்ம இந்த இடத்துல மெதுவாக போங்க, இந்த இடத்துல மெதுவாக போங்க. ரைட்டில் பிறகு பார்த்துருங்க, போயிடுங்க. பார்த்து பார்த்து போங்க, வண்டி வரும். சிக்னல் இருந்தாலே நமக்கு டிராஃபிக் நெருங்குன்னு அர்த்தம். அப்போ பின்பக்கத்தில் பார்த்துக்கணும், பின்பகுதி எப்போவுமே டிராஃபிக் நெருங்கும் போதெல்லாம். ஏன்னா நம்ம பிரேக் அடித்து காட்டும்போது அவன் நம்மளை நமக்கு தகுந்த மாதிரி பிரேக் அடித்து அவனும் ஸ்லோ பண்ணோன்னா பார்க்கணும். பின்னாடி உள்ள வண்டியை, முன்னாடி உள்ள வண்டியும் பார்க்கணும், பின்னாடி உள்ள வண்டியும் பார்க்கணும். ஆ போயிட்டே இருங்க. இருபத்தஞ்சி இருக்கா போயிடுங்க, கிராஸ் பண்ணிவிடுங்க. கிராஸ் பண்ணும்போது கொஞ்சம் பிரேக் வைங்க. கிராஸ் பண்ணுற வரைக்கும் ஃபாஸ்ட்டாக ஓட்டிட்டு கிராஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக பிரேக் வச்சுட்டு கொஞ்சம் பிரேக்கில் வச்சுட்டு இண்டிகேட்டர் போட்டு வண்டியை ஓரம் கொண்டு வந்துடுங்க. அங்கே போய் நிப்பாட்டணும் ஓரமாக, கொஞ்சம் முன்னாடி போய்ட்டு இந்த ஆர்ச்சுக்கு முன்னாடி லெஃப்ட்டில் வந்துடும். இங்கே வந்துடுங்க, இங்கே நிறுத்துருங்க, ஓரமாக நிறுத்துங்க. நிறுத்தும் போது ஓரமாக இருக்கான்னு பாருங்கள். வண்டி முதல்ல ஓரமாக வச்சு டபுள் இண்டிகேட்டர் போட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணுங்க. எப்படி இருந்துச்சு?
ம்.
ஆ கூட்டு வரேன் கூட்டு வரேன் சொல்லிட்டு இருந்தேனோ, கூட்டு வரேன் கூட்டு வரேன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
तो मेरा क्या मिस्टेक्स है ड्राइविंग में?
சரி, நேரம் கிடைக்கும் போது தான். हाँ
मेरा क्या मिस्टेक्स है ड्राइविंग में?
ठीक है, मैं सात क्लास सात क्लास में आप अच्छे से कर रहे हैं, मुश्किल नहीं। ये पंद्रह क्लास का ऊपर आ गया। हाँ, आप आप मस्त में चले गए, मुश्किल नहीं। எப்படி இருந்துச்சு?
मेरे क्या मिस्टेक्स है, क्या
நல்லா இருந்துச்சு சார்.
ஆ,
रेक्टिफाई करना है वैसे?
நல்லா இருந்துச்சு.
எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
டிராஃபிக்கில் கொஞ்சம் பயம் இல்லாமல் பயம் இல்லாமல் ஓட்டினேன்.
ஆ, பயம்லாம் ஓட்டிங்களா? இவ்வளோ நாள் பயந்துட்டு இருந்தீங்க, இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சம் பயம்லாம் ஓட்டிருக்கீங்க.
ம் சார்.
என்ன ரீசன் அதுக்கு?
டிராஃபிக் தான்.
டிராஃபிக் தான். டிராஃபிக் பார்க்கும்போது கொஞ்சம் அந்த கை காலெல்லாம் கொஞ்சம் அப்படி உருட்டி விட்டுட்டு பழையபடி பழைய நிலைமைக்கு வருது, அதானே? சரி, ஓகே.